Praise the Lord. திருப்பாடல்கள் தொண்ணூற்றி ஒன்று இறை வார்த்தை மூன்று. ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் உம்மை தப்புவிப்பார். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உம்மை ஆராதிக்கிறோம்ப்பா. முதலும் முடியுமான தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். வாக்கு தந்தங்களின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரேலை படைத்த தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு வெற்றி அளிக்கும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். என் மீது அக்கறையுள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரேலை ஆயராய் ஆயரான தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். உள்ளத்தில் உரைகின்ற தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். ஆம் தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோப்பா. காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை பாதுகாத்தீரே, நன்றி ஆண்டவரே. எங்கள் போக்கை வரத்தை ஆசீர்வதித்தீங்கப்பா. சென்ற இடமெல்லாம் எங்களுக்கு சிறப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தீரப்பா, அதற்காய் நன்றி. எங்களுக்கு ஜீவனை கொடுத்து உணவு உடை இருப்பிடத்தை கொடுத்து வழிநடத்தினதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயிலிருந்தும் தப்புவிப்பார் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே அப்பா, வேடரின் கண்ணினின்று ஆண்டவரே பாவத்தில் எங்களை விழ செய்வதற்காக சாத்தான் பல வலைகளை விரித்து கொண்டிருக்கிறான் ஆண்டவரே. அதிலிருந்து எங்களை நீங்கள் பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறீர் தகப்பனே. ஆம், அவனுடைய வலையில நாங்கள் விழாதபடிக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் தூய ஆவி என்ற வல்லமையினால் எங்களை நிரப்பி பாதுகாத்து வழிநடத்தி வந்த கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே தகப்பனே, கொன்றளிக்கும் கொள்ளை நோய்கள், பலவிதமான நோய்கள் ஆண்டவரே, இந்த கொரோனா என்ற ப உயிர் கொல்லி நோயிலிருந்து ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நீ பாதுகாத்து வழிநடத்தினார் ஆண்டவரே. இன்னும் எத்தனையோ நோய்கள் இந்த உலகத்தில் வந்து கொண்டே இருக்கு. புது புது நோய்கள் ஆண்டவரே இந்த உலகத்தை தாக்கி கொண்டே இருக்கு தகப்பனே. அதிலிருந்தும் எங்களையும் எங்கள் குடும்பங்களை இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீர் மீட்டு எடுக்க போவதற்காக நின்று செலுத்துகிறப்பா. அப்பா, பகலில் பாய்ந்திர வம்புக்கும் இருளில் தாக்கும் கொடிய வாதைக்கும் கொள்ளை நோக்கி நான் உன்னை தப்பு வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. நோயினால மருத்துவமனைகளில் வியாதியினால் அவஸ்தைப்படுகிற ஒரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. உச்ச தலையிலிருந்து உள்ள கால் இருக்கிற இருக்கிற எல்லா நோய்களிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மால தான் ஆண்டவரே தொழுநோயை குணப்படுத்த முடியும், இருதய அடைப்புகளை குணப்படுத்த முடியும் ஆண்டவரே, கேன்சர் வியாதிகளை குணப்படுத்த முடியும் ஆண்டவரே. அப்பா, அல்சர் பிரச்சனையை குணப்படுத்த முடியும் ஆண்டவரே, மூளை காய்ச்சலை குணப்படுத்த முடியும் ஆண்டவரே, கைகால் வலியினால் அவதிப்படுகிறவர்களை குணப்படுத்த முடியும் ஆண்டவரே, சுகரினாலும் பிபினாலும் அவதிப்படுகிறவர்களை குணப்படுத்த உம்மால் மட்டும்தான் ஆண்டவரே முடியும் ஆண்டவரே. பச்சிலையோ களும்போ சுகம் தராது, உடைய வார்த்தை ஒவ்வொன்றும் சுகம் தரும் என்று இந்த நாளில் கூட நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லா விதமான நோயிலிருந்து ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுத்த ஆண்டவரே நீ பாதுகாத்து வழிநடத்த போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்மை நம்பி வந்திருக்கிற ஒருவரும் வெறுமையாய் திரும்பாதபடிக்கு அப்பா எவ்வளவோ செலவு செய்துட்டோம் அப்பா, என்னிடம் இருக்கிற காசெல்லாம் நான் செலவு செஞ்சுட்டேன் இந்த மருத்துவத்துக்காக, ஆனால் எனக்கு ப எந்த பலனுமே இல்லை என்று அப்பா கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்குறப்பா. நீர் நினைத்தால் ஒரு நொடி பொழுது எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர் ஆண்டவரே. இந்த நாளில் கூட அப்பா அவதிப்பட்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீ சுகம் கொடுப்பீர் என்று நம்பிக்கையோடு நாங்கள் ஜெபிக்கிறப்பா. எங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்று முழு மனதோடு நாங்கள் நம்புகிற தகப்பனே. ஆம் தகப்பனே, இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீ தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. உடைய கல்வாரி ரத்தத்தினால் அந்த பிள்ளைகளை கழுவி சுத்திகரித்து பாவத்திலிருந்து மீட்டெடுத்து காலை பொழுது ஒரு ஆசீர்வாதமான நாளை தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.